ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினேழில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த ஆசிரியர்கள் தொடர்ந்து தங்களது உரிமையை நிலைநாட்டி வருகிறார்கள், உரிமையை கேட்டு வருகிறார்கள். ஆனால் உரிமையை அவர்களுடைய உரிமையை உதாசீனப்படுத்துகின்ற அரசாக இந்த திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆசிரியர்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அரசாங்கமோ கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது. அவர்களின் நியாயமான கோரிக்கைகள் என்னென்ன என்று இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இளங்கோவன் அவர்கள் பேசுகின்றார். அவர்களின் வா வாயிலாக அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது உண்மை தோழி சேனலோடு இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்க ஆசிரியர் சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
செலுத்தி இந்த தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு நல்லதொரு விடிவை ஏற்படுத்த வேண்டும். கலைஞர் ஆட்சி நடத்த வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினோரு ஆண்டுகளாக ரோட்ல போராடிக்கிட்டு இருக்க இந்த ஆசிரியர்களுக்காக தலைவர் வாய் திறந்து எங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்வை எட்டப்பட வேண்டும். எங்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசி விரைவில் தீர்வு காண வேண்டும் என்பது இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம்.
இல்ல, திமுக தேர்தல் அறிக்கையில இப்ப அறிவிச்சு அதை நிறைவேற்றல. இது குறித்து வந்து நீங்க போய் தமிழக அரசுல போய் முறையிட்டு இருக்கீங்களா? இது தொடர்பான அமைச்சர் போய் பாத்துருக்கீங்களா?
பலமுறை பலமுறை.
கிட்டத்தட்ட அறுபது தடவை வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களை சந்திச்சோம். தமிழக முதல்வர்களை ஒரு நாலு முறை நேரடியாகவே சந்திச்சோன்னே. இப்ப சமீபத்துல ஒரு பெரிய வேதனையான விஷயம் என்னன்னா, இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம முதல்வரை சந்திக்க போயிருந்தோம். எங்கள் மாநில நிர்வாகிகள் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? முதல்வரை இப்போதைக்கு சந்திக்க முடியாது, நீங்கள் சந்தித்தால் நோய் தொற்று ஏற்படும் என்று நோயாளிகள் போலயோ ஏதோ ஒரு எங்களை ஒரு அபத்தமாக தள்ளிவிட்டார்கள் என்பது எங்களுக்குரிய வேதனையின் உச்சமா இருக்கு. இந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல கேட்கிறோம்ல, ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை பார்க்கிறோம் சொல்றோம்ல, இது குறித்து ரெண்டாயிரம் கோரிக்கை மனு உங்கள் தொகுதி செயல்ல பதிஞ்சிருக்கோம். ரெண்டரை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு லெட்டர் இருந்தாலும் கொண்டுக்குவாங்க. நாங்க நான் கோட்டையை முற்றுகையிட்டோம். கோட்டைக்குள்ளே சென்னைக்குள்ள போகும்போதே கைது பண்ணாங்க. நீ கோட்டைக்குள்ளே வரலாம்னாரு. கோட்டை சென்னைக்குள்ளே போக முடியல எங்களால. அந்த அளவுக்கு இருக்கு. ரெண்டாயிரம் உங்கள் தொகுதியில பதிஞ்சு இந்த மக்கள் எல்லோருமே பதிஞ்சிருக்கோம். எங்களை நிறைவேற்றி கொடுங்கன்றோம். அரசு நிதி பற்றாக்குறை நீங்களா ஏதாவது செஞ்சு கொடுங்க. நீங்க என்னப்பா செய்ய சொல்றீங்க, செய்யறப்பா. அடிப்படை வாழ்வாதாரமே இல்ல. தகுதியான ஆசிரியர் பிஎட் முடிச்சிருக்கோம், டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம், TET பாஸ் பண்ணிருக்கோம், நீங்கள் சொன்ன அத்தனை தகுதியும் வச்சிருக்கோம். குறைந்தபட்சமாவது கொடுங்க. ஏங்க நூறு நாள் வேலை திட்ட வேலை பார்க்கிற ஆட்கள் கூட கார்டு இருக்குங்க. தற்காலிக போற ஆளுக்கு யாராவது எந்த எந்த அதுவும் இல்ல, உடனே போயிடணும், வாடானா வந்துடணும் அப்படின்ற அளவுல இந்த பிஎட் டீச்சர் ட்ரைனிங் நீர்த்து போச்சு. இப்ப டெட்டும் நீர்த்து போகக்கூடிய ஒரு அவல நிலையில இருக்கு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு TET ஆசிரியர்களை தளபதியார் அவர்கள் உடனடியாக தனிக்கவனம் செலுத்தி ஒரு மீட்க வேண்டும் அப்படின்னு நாங்க இந்த நியமன தேர்வுக்கு எதிராக பொதுப்படையாக வழக்கு தொடுத்திருக்கோமே தவிர எனக்கு மட்டும் வேலை வேணும்னு யாருமே எங்கள் சங்கத்தின் சார்பாக தொடுக்கல. எங்கள் சங்கத்தில் தொடுக்கப்பட்டது ரெண்டே வழக்கு.
இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்துல முறைகேடு நடந்திருக்கு, மூவாயிரம் பேர் இல்லீகலா போயிருக்கிறாங்கன்னு வழக்கு தொடுத்திருக்கோம். மதுரை உயர் நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த நியமன தேர்வு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழுல முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க தேர்ச்சி பெற்று ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்த இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது எங்களுக்கு பொருந்தாதுன்னு நாங்க வழக்கு போட்டிருக்கோம். அந்த வழக்கு நிலுவையில தான் இருக்கே தவிர, ஆனா இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்றது ஒன்னாவது படிக்கிறவருக்கு ஒன்பது தேர்வு, ஏற்கனவே ஒரு தேர்வு எழுதிட்டு இன்னொரு தேர்வு, இது வந்து கடந்த கால ஆட்சியில கொண்டு வந்தது. அப்ப நீங்க எங்களுக்கு இதுதான் புரியல, கடந்த காலத்துல கொண்டு வந்து நீங்க எப்படி செய்றீங்க, எங்களை எதிர்க்குன்னா மட்டும் ரெண்டு திராவிட கட்சிகளை ஒண்ணு சேர்ந்துக்கிறீங்களா அப்படின்றத எங்களுக்கு புரியல.
பேர் மட்டும் சொல்லுங்க.
இளங்கோவன், மாநில ஒருங்கிணைப்பாளர், மதுரை மாவட்டம்.